Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 2025 தேர்வுக்கான காலி பணியிடங்கள் அதிகரிப்பு பற்றிய டிஎன்பிஎஸ்சியினுடைய அதிகாரப்பூர்வ நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 2025 தேர்வு எழுதிட்டு நிறைய பேர் ரிசல்ட் எப்போ வெளியாகும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருந்த அந்த காலி பணியிடங்களை விட இப்போ வந்து வேகன்சிஸ் அதிகரிச்சிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பற்றி டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குரூப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவலை நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி வெளியீடு தான் 26/9/2025 அன்றைக்கு தான் இந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க. இதில் நமக்கு ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி 4 பணிகளில் 727 காலி பணியிடங்கள் கூடுதலாக அறிவிப்பு. ஸோ நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருந்ததை விட இப்போ வந்து 727 வேகன்சிஸ் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் உள்ளிட்ட பதவிகளுக்கான 3935 காலி பணியிடங்களை நிரப்ப ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி 4 பணிகளுக்கான அறிவிக்கை தேர்வாணையத்தால் 25/4/2025 அன்று வெளியிடப்பட்டது. கூடுதலாக 727 காலி பணியிடங்களுக்கான பிற சேர்க்கை இன்று 26/9/2025 அன்று வெளியிடப்பட்டுள்ளது. அறிவிக்கப்பட்ட மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 4662 ஆகும். ஸோ நமக்கு வந்து அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருந்தது வந்து 3935 வேகன்சிஸ் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போது அது கூட 727 வேகன்சிஸ் வந்து அதிகப்படியான அந்த சேர்க்கை, பிற சேர்க்கை மூலமாக வந்து அவங்க வந்து வேகன்சிஸை அதிகரிச்சிருக்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து மொத்தமாக 4662 வேகன்சிஸ் வந்து இந்த 2025 குரூப் 4 தேர்வு மூலமாக நிரப்பப்பட இருக்கு. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு 4 கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் மற்றும் சுருக்கெழுத்து தட்டச்சர் பதவிகளில் வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் பதவிகள் நீங்களாக 2025-22ஆம் ஆண்டு அறிவிக்கையில் 3 நிதியாண்டுகளுக்கான காலி பணியிடங்களும் 2024ஆம் ஆண்டு அறிவிக்கையில் 2 நிதியாண்டுகளுக்கான காலி பணியிடங்களும் ஆக மொத்தம் 5 நிதியாண்டுகளுக்கு 17,799 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. அதாவது ஒரு நிதியாண்டிற்கு சராசரியாக 3560 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. ஸோ ஓகே, 2025ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு 4 பணிகள் மூலம் கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் மற்றும் சுருக்கெழுத்து தட்டச்சர் பதவிகளில் வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் பதவிகள் நீங்களாக ஒரு நிதியாண்டிற்கு 2025 2026 இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4456 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு அறிவிக்கை மற்றும் பிற சேர்க்கை வெளியிடப்பட்டுள்ளன. ஸோ நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தது ப்ளஸ் வந்து அந்த பிற சேர்க்கை ரெண்டு சேர்த்து 4456 வந்து டோட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்போது 2022 மற்றும் 2024ஆம் ஆண்டிற்கான அறிவிக்கையில் ஓகே சராசரியாக ஒரு நிதியாண்டிற்கு நிரப்பப்பட்ட காலி பணியிடங்களுடன் ஒப்பிடும்போது 2020 5ஆம் ஆண்டில் கூடுதலாக 896 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. ஓகே, நமக்கு வந்து அது ப்ரீவியஸ் இயர் ஆவரேஜ் எடுத்துக்கிறாங்க. அதாவது 2022லேருந்து 2024 இந்த வருடங்களில் நிரப்பப்பட்ட அந்த காலி பணியிடங்களோட ஆண்டு சராசரியோடு ஒப்பிடும்போது 2025ஆம் ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா 896 காலி பணியிடங்கள் வந்து நமக்கு கூடுதலாக நிரப்பப்பட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அரசு துறை நிறுவனங்களிலிருந்து அதிகரித்து பெறப்படும் பட்சத்தில் கலந்தாய்விற்கு முன்பாக மேலும் அதிகரிக்கப்படும் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. ஸோ இப்போ வந்து நமக்கு 727 வேகன்சிஸ் அதிகரிச்சிருக்காங்க. இன்னும் நமக்கு கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னால் வந்து அதாவது அரசு துறை நிறுவனங்களிடமிருந்து பெறப்படும் அந்த வேகன்சிஸ் அதிகரித்த அந்த ரிக்வெஸ்ட், அந்த வேண்டுகோளின் அடிப்படையில் வந்து நிச்சயமாக வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து டோட்டலாக இப்போதைக்கு நமக்கு வந்து 4000 சில்லற வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அது 5000மோ அல்லது 6000மோ அந்த மாதிரி கூட வேகன்சிஸ் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து குரூப் 4 தேர்வு எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கக்கூடிய விண்ணப்பதாரர் இருந்தீங்க அப்படின்னா 2025 நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு அரசு பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து நமக்கு இது இப்போ வரைக்குமே நமக்கு வந்து 4000த்துக்கு மேற்பட்ட வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுலேயும் இன்னும் நமக்கு வந்து காலி பணியிடங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் அவங்க வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறதுனால ஸோ நிச்சயமாக வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு குரூப் 4 கடந்த சில ஆண்டுகள் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கும் அரசு பணி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.